சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, சர்வதேச நீதிமன்றத்தின் தீர்ப்பை israel ஏற்றுக்கொள்ளும் என்பதற்கான எந்த அறிகுறியும் இல்லை, பிபிசி அதிரடி. ஜூதத்திற்கு விரோதமான தீர்ப்பு கண்டிக்கும் இஸ்ரேலின் வலதுசாரிகள். israel மீதான ஐசிஜேயின் தீர்ப்பினை வரவேற்பதாக ஓமான் தெரிவிப்பு. அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் இஸ்ரேலிய அமைச்சர் பென்னி ஹான்சுடன் போர் நிறுத்தம் குறித்து பேச்சுவார்த்தை. ஜெர்மனி வழங்கிய கவச வாகனங்களை ஏற்க மறுத்த உக்ரைன், காரணம் இதுதான். இவை பற்றித்தான் இந்த பதிவில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். சர்வதேச நீதிமன்றம் ரஃபா மீதான தாக்குதலை israel உடனடியாக நிறுத்த வேண்டும் என உத்தரவிட்டுள்ள போதிலும் israel அதனை ஏற்றுக்கொள்ளும் என்பதற்கான அறிகுறிகள் தென்படவில்லை என பிபிசி செய்தி வெளியிட்டுள்ளது. அதாவது இந்நிலையிலும் கூட israel காசா நகரத்தின் மீது மீண்டும் குண்டு வீச தொடங்கியுள்ளமையானது உலக நாடுகள் மத்தியில் பெரும் கண்டனங்களை உள்வாங்கியுள்ளது. தனது இராணுவ நடவடிக்கையை நிறுத்த வேண்டும் என சர்வதேச நீதிமன்றம் உத்தரவிடக்கூடாது என israel எதிர்பார்த்ததாகவும் தமது எதிரியான ஹமாஸினை தோற்கடிப்பதற்கு இராணுவ நடவடிக்கை மிகவும் அவசியம் என israel கருதுவதாகவும் பிபிசி தெரிவித்துள்ளது. எனினும் சர்வதேச நீதிமன்றத்தின் தீர்ப்பை ஏற்று israel தனது பாதையை மாற்றும் என்பதற்கான அறிகுறிகள் இல்லை என பிபிசி மேலும் தெரிவித்துள்ளது. சர்வதேச நீதிமன்ற நீதிபதிகளில் ஒருவரான நவாப் சலாம் லெபனானை சேர்ந்தவர். இஸ்ரேலுக்கு சார்பாக தீர்ப்பினை வழங்கினால் அவரால் அவரது நாட்டிற்கு பாதுகாப்பாக செல்ல முடியாது. அதனாலேயே சர்வதேச நீதிமன்றத்தின் தீர்ப்பானது இஸ்ரேலுக்கு ஆதரவான முறையில் அமையவில்லை என இஸ்ரேலின் முன்னாள் அரசாங்க பேச்சாளர் தெரிவித்துள்ளார். மேலும் சர்வதேச நீதிமன்றத்தின் தீர்ப்பு வெளியாகிக் கொண்டிருந்த வேளை ரஃபாவிற்குள் இஸ்ரேலிய டாங்கிகள் தொடர்ந்தும் முன்னேறிக் கொண்டிருக்கின்றன என பிபிசி தெரிவித்துள்ளது. இதேவேளை இஸ்ரேலிய பிரதமரை விமர்சிப்பவர்கள் நீதிமன்றத்தின் தீர்ப்பினை israel தொடர்ந்தும் சர்வதேச ரீதியில் தனிமைப்படுத்தப்படுவதற்கான அறிகுறியாக கருதுகின்றனர் எனவும் பிபிசி தெரிவித்துள்ளது. இந்நிலையில் சர்வதேச நீதிமன்றத்தின் உத்தரவை israel நிராகரித்துள்ளது. சர்வதேச நீதிமன்றத்தின் தீர்ப்பு குறித்து பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் ஆதரவாளர்கள் கடும் சீற்றம் வெளியிட்டுள்ளனர். சர்வதேச நீதிமன்றம் யூத எதிர்ப்பு மனோபாவத்தை வெளிப்படுத்துகின்றது, ஹமாஸிற்கு ஆதரவாக செயல்படுகின்றது என அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். அதன்படி தீர்ப்பின் பிறகு அமைச்சர்களுக்கும் பிரதமருக்கும் இடையிலான இஸ்ரேலிய ஒருமித்த கருத்து என்னவென்றால், ஐசிஜே யூத விரோதமானது என்றும் israel படைகள் தங்கள் போர் இலக்குகளை தொடருவார்கள் எனவும் தெரிவித்துள்ளது. அதாவது அவர்கள் பலமுறை கூறியது போல் காசா பகுதி முழுவதிலுமிருந்து ஹமாஸை அகற்றும் பணியும் காசா பகுதியில் இன்னும் சிறைபிடிக்கப்பட்டுள்ள நூற்றி இருபத்தி ஐந்து கைதிகள் மீட்டெடுக்கும் பணியும் தொடரும் என கூறியுள்ளனர். போர் அமைச்சரவை உறுப்பினர் பென்னி ஹான்ஸ் நியாயமான மற்றும் அவசியமான போரை தொடரவும் சிறைபிடிக்கப்பட்டவர்களை திருப்பி அனுப்பவும் israel உறுதி பூண்டுள்ளது என்று கூறினார். தேசிய பாதுகாப்பு அமைச்சர் இடாமர் பென்குவிர் போன்ற தீவிர வலதுசாரி அமைச்சர்கள் இதற்கு ஒரே பதில் ரஃபாவை ஆக்கிரமிப்பதுதான் என்று கூறினார். ஐசிஜே உத்தரவுக்கு முதலில் பதிலளித்த நிதியமைச்சரான பெசலல் ஸ்மோட்ரிச், இது இஸ்ரேலுக்கு எதிராக மட்டுமல்ல யூத மக்களுக்கு எதிராகவும் நடக்கிறது என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்த போரை israel நிறுத்த வேண்டும் என்பது சர்வதேச ஒருமித்த கருத்தாக உள்ள நிலையில், ஆனால் அதற்கு இஸ்ரேலும் ஒருமித்த கருத்தாக மறுப்பு தெரிவித்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் israel மீதான ஐசிஜே தீர்ப்பை ஓமான் வரவேற்றுள்ளது. தெற்கு காசாவில் உள்ள ரஃபா மீதான இஸ்ரேலின் தாக்குதலை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று சர்வதேச நீதிமன்றத்தின் தீர்ப்பை வரவேற்கிறோம் என்று ஓமானின் வெளியுறவு அமைச்சகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. மேலும் பலஸ்தீன பகுதிகளில் ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்ற சர்வதேச நீதிமன்றத்தின் தீர்ப்பை சர்வதேச சட்டத்தின்படி இஸ்ரேலை அதன் பொறுப்புகளுக்கு கட்டுப்படுத்துமாறு சர்வதேச சமூகத்திடம், குறிப்பாக பாதுகாப்பு சபைக்கு ஓமான் வேண்டுகோள் விடுக்கிறது என கூறியுள்ளார். இதற்கிடையில் அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் நேற்று வெள்ளிக்கிழமை இஸ்ரேலிய அமைச்சர் பென்னி ஹான்சுடன் பேசிய போது ஒரு பெரிய ரஃபா நடவடிக்கை குறித்து ஜனாதிபதி ஜோ பைடனின் நிலைப்பாட்டை மீண்டும் வலியுறுத்தினார் என்று அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சகம் கூறியுள்ளது. ரஃபா மீதான சர்வதேச நீதிமன்ற தீர்ப்பு வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளரின் கருத்துக்களை எதிரொலித்த பின்னர் இந்த தகவல் வந்துள்ளது. நீதிமன்றத்தின் முடிவுக்கு நிர்வாகம் இன்னும் விரிவான பதிலை அளிக்கவில்லை. ரஃபா கிராசிங்கை விரைவில் மீண்டும் திறக்க israel மற்றும் எகிப்து பேச்சுவார்த்தைகளை முடிப்பதன் முக்கியத்துவத்தையும் பிளிங்கன் விவாதித்தார் என்று திணைக்களம் கூறியுள்ளது. இதனையடுத்து இது தொடர்பில் ஹான்ஸின் அலுவலகத்திலிருந்து உடனடி அறிக்கை எதுவும் வெளியாகவில்லை. இதேவேளை ஐநாவின் சிறப்பு அறிக்கையாளர் பிரான்செஸ்கா அல்பானிஸ் என்பவர் ஐநா உறுப்பினர் நாடுகள் பொருளாதார தடைகள், ஆயுத தடைகளை israel மீது தடைகளை விதிக்க வேண்டும் எனவும் இஸ்ரேலுடனான ராஜதந்திர மற்றும் அரசியல் உறவுகளை அதன் காசா மீதான தாக்குதலை நிறுத்தும் வரை நிறுத்தி வைக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், ரஃபாவில் அதன் தாக்குதலை நிறுத்துமாறு ஐசிஜே இஸ்ரேலுக்கு உத்தரவிட்டதால் israel அதன் மீதான தாக்குதல்களை தீவிரப்படுத்துகிறது. அதில் சிக்கியுள்ள மக்களிடமிருந்து நான் பெறும் செய்தி திகிலூட்டுகிறது. நாங்கள் உறுதியாக இருப்போம். இந்த பைத்தியக்காரத்தனத்தை நாமாக நிறுத்தும் வரை israel நிறுத்தாது என கூறியுள்ளார். மறுபுறம் தெற்கு லெபனானில் இருந்து வடக்கு இஸ்ரேலின் மேல் கலிலேயா பகுதிக்கு ஏறக்குறைய இருபது ஏவுதல்கள் ராக்கெட்டுகள் வீசியிருப்பதாக இஸ்ரேலிய இராணுவம் கூறியுள்ளது. இதேவேளை இஸ்ரேலின் டோவேவ் மற்றும் மனாரா பகுதிகளில் பல பாதிப்புகள் கண்டறியப்பட்டு சேதங்களை ஏற்படுத்தியுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. உயிரிழப்புகள் அல்லது காயங்கள் எதுவும் இல்லை. இஸ்ரேலிய இராணுவம் லெபனானில் தீயின் ஆதாரங்களை பீரங்கிகள் தாக்கியது என்று கூறியது. இஸ்ரேலிய போர் விமானங்கள் தெற்கு லெபனானின் சூனே மற்றும் ரமியே பகுதிகளில் பல ஹிஸ்புல்லா இராணுவ கட்டமைப்புகளையும், யாரவுன் பகுதியில் ஹிஸ்புல்லா பயங்கரவாத உள்கட்டமைப்பையும், ஹனைன் பகுதியில் ஹிஸ்புல்லா பயங்கரவாதிகளையும் தாக்கியதாக இராணுவம் மேலும் கூறியது.
இதேவேளை israel ரஃபா எல்லை கடவையினை மூடிய காரணத்தினால் எகிப்திலிருந்து காசாவிற்குள் நுழைய காத்திருக்கும் சில உணவுப் பொருட்கள் அழுக ஆரம்பித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. காசா மக்களுக்குரிய மனிதாபிமான நிவாரணம் மற்றும் வணிகப் பொருட்களுக்கான முக்கிய நுழைவு புள்ளியாக ரஃபா இருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஒரு ட்ரக் டிரைவர் மக்மூத் ஹூசைன் ஒரு மாதமாக தனது பொருட்கள் தனது வாகனத்தில் ஏற்றப்பட்டதாகவும் படிப்படியாக வெயிலில் கெட்டுப்போவதாகவும் கூறியுள்ளார். மறுபுறம் உக்ரைனுக்கு ஜெர்மனி வழங்கிய சில கவச வாகனங்களை உக்ரைன் ஏற்க மறுத்துள்ளதாக ஒரு செய்தி வெளியாகியுள்ளது. உக்ரைனுக்கு ஜெர்மனியும் டென்மார்க்கும் கவச வாகனங்களை வழங்கியுள்ளன. ஆனால் அவற்றில் சிலவற்றை ஏற்க உக்ரைன் மறுத்துள்ளது. அதற்கு காரணம் லீபார்ட் ஒன் டேங்க்ஸ் எனும் அந்த கவச வாகனங்களில் சிலவற்றில் பல குறைபாடுகள் காணப்படுவதாக தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு உக்ரைனுக்கு வழங்கப்பட்ட கவச வாகனங்களை உக்ரைன் வீரர்கள் ஆராய்ந்த போது வழங்கப்பட்ட இருபது கவச வாகனங்களில் பதினெட்டில் சில சிறிய பிரச்சனைகள் இருந்துள்ளன. இரண்டு கவச வாகனங்களில் மிகப்பெரிய பிரச்சனைகள் இருந்துள்ளன. சில கவச வாகனங்களில் பொருத்தப்பட்டிருந்த துப்பாக்கிகள் சுடவே இல்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறான காரணங்களுக்காகவே வழங்கப்பட்ட கவச வாகனங்கள் எதையும் பயன்படுத்தவே முடியாது உக்ரைன் ஏற்க மறுத்துள்ளதாக ஒரு ஊடகம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.